அகோரிகள் மத்தியில் தெரிந்த அழகான முகம், 40 கோடி பேர் இடையே பிரகாசித்த பேரழகி, தனது காந்த கண்களால் உலக அழகி போட்டியை கும்பமேளா நடுவில் நடத்திய மோனலிசா. பிரபலமானதே பிரச்சனையாகி போய் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும் நிலைக்கு சென்றது எப்படி? உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறும் பிரயாகராஜ் மகா கும்பமேளா உலகம் முழுவதும் பிரபலமான ஒன்று. இதில் 40 கோடிக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பர். பாபாக்கள், ரிஷிகள், நாகசாதுக்கள் என இந்துக்கள் பங்கு பெறும் ஒரு கும்பமேளா இது. இந்த நிகழ்வில் மாலை, பாசி போன்ற பொருட்களை விற்க வந்தவர்தான் இந்த மோனலிசா என்ற இளம் பெண். இந்தியாவுக்கு உண்டான நிறம், காந்தம் போல் இருக்கும் கண்கள், மெல்லிய சிரிப்பு, சிறு சிறு அசைவுகளால் கட்டி போடும் செயல்கள் என அனைவரையும் கிறங்கடிக்கும் தோற்றம் இவரது. தனது சொந்த ஊரான இந்தூரில் இருந்து இவர் குடும்பத்துடன் பிரயாக்ராஜ் கும்பமேளாவுக்கு வியாபாரம் செய்ய வந்துள்ளனர். இவரை பார்த்து ஒருவர் எடுத்த வீடியோ போட்டோக்கள் இணையத்தில் வைரலானது. பின்பு பல யூடியூப் சேனல்கள், மீடியாக்கள் இவரை பேட்டி எடுக்க துரத்தின. இவரை மீடியாக்கள் தொந்தரவு செய்கிறது என்று கூறி அதனை இணையத்தில் போட்டு மறுபடியும் அவரை ட்ரெண்டாக்கி உள்ளனர். அவர்கள் மட்டுமின்றி இவருடன் போட்டோ எடுக்க இவர்களின் இடத்துக்கு உள்ளே புகுந்த பக்தர்கள் இவரை அச்சுறுத்தினர். வலுக்கட்டாயமாக அவரை துரத்தி துரத்தி போட்டோ எடுத்து துன்புறுத்தினார்கள். எதனால் இவர் ட்ரெண்ட் ஆகினாரோ அதுவே இவரை ஓடி ஒளிய செய்து வேதனைக்குள்ளாக்கியது. இவர் தனக்காக ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதில் மேக்கப் போடுவது போன்ற காட்சிகள் இணையத்தில் பரவலாகி பல மில்லியன் லைக்ஸ்களை குவித்தன. என்னுடன் போட்டோ எடுக்க முயற்சிப்பவர்கள் நான் விற்கும் மாலைகளை வாங்குவதில்லை, இதனால் எனது தொழில்தான் பாதிப்பு உள்ளாகிறது என்று மோனலிசா தெரிவித்துள்ளார். கும்பமேளாவில் எத்தனையோ விஷயங்கள் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. ஆனால் அழகான ஒரு இளம்பெண் ட்ரெண்டானது இதுவே முதல் முறை. இவருக்கு பல தரப்பிலிருந்து பாராட்டு வந்து கொண்டிருக்கிறது. பாலிவுட்டின் ஒரு இயக்குனரின் கண்ணில் பட்டு பாலிவுட்டின் ஒரு ஹீரோயினாக இவர் அறிமுகமாவார் என்று எதிர்பார்க்கலாம்.